குழந்தைங்க பிறந்து 100 நாள் ஆயிடுச்சு. மனைவி என் மகள்களுக்கு சினேகன் கொடுத்த ஸ்பெஷல் பரிசு பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் ஒரு சில கலைஞர்களுக்கு சரியான அங்கீகாரம் கிடைச்சதே கிடையாது. அப்படி ஒரு பிரபலம் தான் பாடலாசிரியர் சினேகன் அவர்கள். தமிழில் ரசிகர்கள் கொண்டாடின நிறையவே ஸ்பெஷல் பாடல்களை அவர் தான் எழுதியிருக்கிறாரு. அவர் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்துக்கிற வரைக்குமே அவர் தான் இப்படிப்பட்ட பாடல்களை எல்லாமே எழுதினாரா அப்படிங்கிறது பலருக்குமே தெரியாது. பிக் பாஸுக்கு அப்புறமா அரசியல், திருமணம், சீரியல் இந்த மாதிரி நிறையவே விஷயங்களில் தன்னுடைய கவனத்தை செலுத்திட்டு வராரு. இவருக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி தான் 2 இரட்டை பெண் குழந்தைங்க பிறந்தாங்க. அவங்களுக்கு கமலஹாசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா காதல் கவிதை இந்த மாதிரி பெயர் வச்சிருந்தார். இந்த பெயருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இணையத்தில் வைரலாச்சு. தன்னுடைய மகள்கள் பிறந்து 100 நாட்களான நிலையில் மனைவியோட சேர்ந்து அவங்களுக்கு அழகான கொலுசை பார்த்தீங்கன்னா பரிசாக கொடுத்துருக்கிறாரு சினேகன். தன்னுடைய மனைவி அண்ட் மகள்கள் 2 பேருக்குமே அவர் கொலுசு வாங்கிட்டு வந்து அதை போட்டு விடுற வீடியோஸை அவர் இணையத்தில் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதை பார்த்து ரசிகர்கள் பலருமே இவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. ஸோ எனிவே இதுக்கு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.